வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் அடுத்து 89வது பாடலில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முந்தின ஆடியோவில் நம்ம வந்து என்ன பார்த்தோம், ஆணவமல நீக்கத்தை பற்றி பார்த்தோம். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க, கண்மமல நீக்கம் எப்படி வந்து நடக்குது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லையில் பிறவி நல்கும் இருவினை எரிசேர் வித்தின் ஒல்லையின் அகலும் என்ற உடற்பல வினையது ஊட்டும் தொல்லையில். எஸ் மாஸ்டர், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த சிவப்பிரகாசத்தில் 89வது பாடலில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கண்மமல நீக்கம் பற்றி நமக்கு சொல்கிறாங்க. போன ஆடியோவில் ஆணவமல நீக்கத்தை பற்றி நமக்கு சொன்னாங்க. இந்த பாடலில் கண்மமல நீக்கம் எப்படி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லையில் பிறவி நல்கும் இருவினை எரிசேர் வித்தின் ஒல்லையின் அகலும் ஏன்ற உடற்பல வினையது ஊட்டும் தொல்லையில் வருவது போல தோன்றிரு வினையது உண்டேல் அல்லொளி புரையும் ஞான தழலுரு அழிந்து போமே அப்படின்னு அந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன அந்த புளிப்புரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அளவற்ற பிறவிகளை தரும் புண்ணிய பாவங்கள் ஆகிய சஞ்சித வினை தீயில் சேர்ந்த வித்து போல ஆச்சாரியானது திருநோக்கால் விரைவில் நீங்கும். இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மூல கண்மம் அப்படிங்கிற அந்த காரண நிலையில் இருக்கக்கூடிய அந்த மூல கண்மம் எப்படி காரியப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சஞ்சித வினையாகவும் பிராரப்த வினையாகவும் ஆகாமிய வினை அப்படின்னு மூன்று வகையாக அது வந்து காரியப்படுது. அப்போது இந்த சஞ்சித வினை அப்படிங்கிறது பாவம் புண்ணியம் அப்படிங்கிற பேரில் அது இருக்கும், சரிங்களா? அடுத்தது இந்த ஆகாமிய வினை அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்வினை தீவினை அப்படின்னு அந்த பேரில் நமக்கு சொல்கிறோம். அதே மாதிரி பிராரப்த வினை அப்படிங்கிறது நமக்கு இன்பம் துன்பமாக அது வந்து வெளிப்படுது, சரிங்களா? அப்போ அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அளவற்ற பிறவிகளை தரும் புண்ணிய பாவங்களாகிய இந்த சஞ்சித வினை தீயில் சேர்ந்த வித்து போல ஆச்சாரியானது திருநோக்கால் விரைவில் நீங்கும். அப்போ நம்மளுடைய பிறவிகளுக்கே காரணம் அந்த பிறவிகளை தரக்கூடிய அந்த புண்ணியம் பாவமாகி அந்த சஞ்சித வினை, அந்த டோட்டல் பேக்கில் இருக்கும் இல்லையா, அந்த எத்தனையோ பிறவிகள் நம்ம வந்து எடுத்துருப்போம் இல்லையா, எல்லா பிறவிலும் நம்ம செஞ்ச இந்த வினைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஒரு டோட்டலாக இருக்கக்கூடிய ஒரு டோட்டல் பேக்கேஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுக்கு பேர் தான் நம்ம சஞ்சித வினை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பாவம் புண்ணியங்கிற அந்த மாதிரி அது வந்து வெளிப்படும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும் இந்த சஞ்சித வினை. அப்போ இந்த சஞ்சித வினை வந்து எப்படி தீருதான், தீயில் சேர்ந்த வித்து போல இப்போ தீயில சேர்த்து அந்த வித்து எப்படி இருக்கும், அந்த விதை இப்போ தீயில வறுத்த விதை என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அதனுடைய ஒரு சக்தி அது இழந்துரும் இல்லையா? அப்போ இந்த சஞ்சித வினை என்ன சொல்கிறாங்க, அளவற்ற பிறவிகளை தரும் புண்ணிய பாவங்களாகிய சஞ்சித வினை தீயில் சேர்ந்த வித்து போல, தீயில சேர்ந்த வித்து மாதிரி ஆயிருமா. எப்போ? ஆச்சாரியானது திருநோக்கால் விரைவில் நீங்கும். அப்போ அந்த ஆச்சாரியனுடைய ஞானாசிரியராக அந்த இறைவனே நமக்கு ஞானாசிரியராய் இந்த சகலருக்கு பக்குவப்பட்ட சகலருக்கு வராருங்க இல்லையா? அந்த ஆச்சாரியானது திருநோக்கால் இந்த வந்து விரைவில் நீங்கும். எப்படி? தீயில் சேர்ந்த வித்து போல அது நீங்கிரும், அந்த சஞ்சித வினை நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, வினையால் ஏற்றுக்கொண்ட உடம்பை இடமாக பெற்ற பிராரப்த வினை உடம்பு உள்ளளவும் நின்று அது அனுபவிக்க தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ சஞ்சித வினை தான் எப்படி தீருதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி? ஆச்சாரியனது திருநோக்கால அது வந்து நீங்கும். எப்படி அந்த பாவம் புண்ணியங்கிற பேரில் இருக்கக்கூடிய அந்த சஞ்சித வினையானது தீயில் வந்து வருத்த வித்து போல அது ஆயிரும், அது தன் ஆற்றலை இழந்துரும் அப்படின்னு அவங்க சஞ்சித வினை எப்படி தீரும் அப்படின்னு காட்டுறாங்க. அடுத்தது வந்து பிராரப்த வினை எப்படி தீருது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த வினையால் ஏற்றுக்கொண்ட உடம்பை இடமாக பெற்ற பிராரப்த வினை. ஏன்னா அந்த பிராரப்த வினையை அனுபவிப்பதற்காகத்தான் நம்ம இந்த உடம்பெடுத்து நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அப்போ அந்த வினையால் ஏற்றுக்கொண்ட உடம்பை இடமாக பெற்ற இந்த பிராரப்த வினை உடம்பு உள்ளளவும் நின்று அனுபவிக்க தீரும். அப்போ உடல் ஊழாய்த்தான் அது வந்து தீரும், ஓகேங்களா? அதை அனுபவித்து தான் தீர்க்கணும், அதுவும் இல்லை நம்ம வந்து வேறு ஒன்றுமே இது பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ வினையால் ஏற்றுக்கொண்ட உடம்பை இடமாக பெற்ற பிராரப்த வினை உடம்பு உள்ளளவும் நின்று அனுபவிக்க தீரும். இந்த உடம்பு எவ்வளோ காலம் நிற்கணும்னு நமக்கு ஒரு கால அளவு இருக்குது இல்லையா? அது வேற இருந்து அந்த வினையை அனுபவிச்சு தான் பிராரப்த வினையை வந்து நீங்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, பிராரப்த வினை துய்க்கின்ற பொழுது ஏறுகின்ற ஆகாமிய வினை இருளை கெடுக்கும் சூரியனை ஒத்த அந்த ஞான அக்னி வந்து பொருந்த அது அழிந்து போகும். அடுத்தது அவங்க என்ன அடுத்த வினை என்ன சொல்கிறாங்க, அது ஆகாமிய வினையை பற்றி சொல்கிறாங்க. அப்போ பிராரப்த வினையை தூக்கின்ற பொழுது, பிராரப்த வினையை நாம் அனுபவிச்சு தீர்க்கணும்னு சொல்லி தான் இந்த உடம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்திருக்கோம். ஆனால் இந்த பிராரப்த வினையை தூக்கிற போதே நாம் வந்து இந்த ஆகாமிய வினையை நம்ம செய்கிறோம் இல்லையா? அந்த ஆகாமிய வினையை அங்கே ஏற்படுத்துதோம். அப்போ அந்த ஆகாமிய வினை எப்படி தீரும்? இந்த இருளை கெடுக்கும் சூரியனை ஒத்த, இப்போ இருள் இருக்குது அப்படின்னா அந்த இருள் போகணுன்னா சூரியன் வந்தால் இருளை கெடுத்துரும், அந்த இருள் போயிடும். அதே மாதிரி இந்த ஞான அக்னி நமக்கு வந்த உடனே, அந்த ஞானம் கிடைத்த உடனே நமக்கு அந்த ஞான அக்னி வந்து பொருந்த இந்த ஆகாமிய வினை அழிந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மூன்று விதமான வினைகள் எப்படி தீரும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்போ முதல்ல சஞ்சித வினை அப்படிங்கிறது பாவம் புண்ணியங்கிற பேரில் டோட்டல் பேக்கேஜாக இருக்குது. எப்படி வந்து நமக்கு அழிந்து போகுது அப்படின்னா ஆச்சாரியனது திருநோக்கால வருத்த வித்து போல் அது ஆகி போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, விரைவில் நீங்கும்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிராரப்த வினையை உடம்பு உள்ளளவும் நாம் அனுபவித்து தான் அதை தீர்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அனுபவிக்க அது தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஆகாமிய வினை வந்து எப்படி அப்படின்னா, அந்த சூரியனை ஒத்த அந்த ஞான அக்னி நமக்கு வந்து கிடைக்கும் போது இந்த ஆகாமிய வினை அழிந்து போகும் அப்படின்னு நமக்கு அந்த கண்மமல நீக்கத்தை பற்றி நமக்கு இங்கே சொல்கிறாங்க. சரி, இப்பாடலில் மூன்று கண்மங்களின் நீக்கத்தை ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். சஞ்சித வினை ஆச்சாரியான் திருநோக்கால் அழியும், பிராரப்த வினை அனுபவிப்பதால் அழியும், ஆகாமிய வினை ஞானத்தால் அழியும் அப்படின்னு மூன்று அந்த கண்மங்களும் அந்த வினைகளும் எப்படி வந்து அழியுது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. அப்போ இந்த எல்லையற்ற பிறவிகளை தரும் இரு வினைகளின் தொகுதியாகிய சஞ்சித கண்மம் என்பது தீயிலே இடப்பட்ட வித்து போல் ஞானாசிரியரின் அத்துவ சுத்தியினால் அழியும். அப்போ நமக்கு வந்து இங்கே தெரியும், நமக்கு வந்து அத்துவ சுத்தி இப்போ வந்து ஒரு பக்குவப்பட்ட சகலரில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஞானாசிரியர் வந்து குருவாக வரும்போது அவங்க வந்து தீட்சையெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம அத்துவாக்களில் இருக்கக்கூடிய அந்த வினைகளை வந்து நீக்குவதற்கு அழிப்பதற்காக வந்து தீட்சையெல்லாம் கொடுப்பாங்க. அல்லது திருநோக்கால அந்த சஞ்சித வினைங்கிறது அழியுது. இப்பிறவியில் அனுபவிப்பதற்கு ஏற்றுக்கொண்ட பிராரப்த கண்மம் உடல் ஊழாய் கழியும். நுகரும் போது ஈட்டுவதாகிய ஆகாமிய கண்மம் என்பது ஒளி முன்பு இருள் நீங்குவது போல ஞானாசிரியரின் ஞான தீ பொருந்துதலால் அழிந்து போகும். அப்போ மூன்று வகையாக கூறப்பட்ட கண்மமலம் ஞான தழல் வந்து உறும்போது எவ்வாறு அறவே நீங்கும். அப்போ வந்து இந்த மூன்று வகையான கண்மமலமும் அந்த ஞான தழல் வந்து நமக்கு வரும்போது தான் இந்த மூணும் அறவே நீங்கும் அப்படிங்கிறது அந்த பாடலில் நமக்கு ஆசிரியர் விளக்குறாங்க. அப்போ வந்து ஞானம் அப்படிங்கிறதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த ஞானம்தான் முக்திக்கான ஒரு வழியை காட்டக்கூடிய ஒரு ஸ்டேஜ். நாலாவது நமக்கு தெரியும், சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த ஞானம் வந்து நமக்கு எப்போ கிடைக்குதோ அப்பந்தான் வந்து இந்த மூன்று வினைகளும் வந்து நீங்குவதாக இங்கே சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லலாம், அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, அந்த ஞானத்தை வந்து நமக்கு வந்து பொருந்தும் போது தான் இது அழிந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஞான தழல் வந்து உறும்போது எவ்வாறு அறவே அந்த மூன்று வினைகளும் நீங்குது அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க. அப்போ இதில் வந்து ஞானாசிரியருடைய ஞானத்தீ பொருந்ததுனால ஆகாமிய வினை அழிந்து போகுது. அதே மாதிரி ஞானாசிரியருடைய திருநோக்கால நமக்கு சஞ்சித வினை தீர்ந்து போகுது. அந்த வர்த்த வித்து போல் அது ஆயிரும். ஆனால் பிராரப்த வினை உடல் ஊழாய் தான் அது கழியும். அந்த உடல் உள்ளளவும் அதை நம்ம வந்து அனுபவித்து தான் அதை தீர்க்கணும் அப்படின்னு பிராரப்த வினையும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மூன்று வினையும் எப்படி வந்து நமக்கு நீக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எரிசேர் வித்து என்பது வறுக்கப்பட்ட விதை என்று பொருள் கொள்ளப்படும். அப்போ இந்த பாட்டில் எரிசேர் வித்து ஏன்னா எல்லையில் பிறவி நல்கும் இருவினை எரிசேர் வித்தின் அப்படிங்கிற அந்த லைன் வருது. அப்போ அந்த எரிசேர் வித்து என்பது வறுக்கப்பட்ட விதை என்று பொருள் கொள்ளப்படும். வறுத்தெடுத்த வித்து வித்தாகவே இருந்தாலும் அதன் தோற்றமும் உள்ளீடும் மாறாதிருந்தாலும், இப்போ அந்த வறுத்தெடுத்த வித்துங்கிறது வித்து பார்க்குறதுக்கு ஒரு விதமாக தான் இருக்கும், அதனுடைய தோற்றமும் அப்படி தான் இருக்கும், உள்ளீடும் அது மாறாதான் இருக்கும். ஆனால் முளைக்கும் தன்மை அதில் கெட்டுப்போகும் என்பதற்கு இந்த ஓமையை நமக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த எப்படி வந்து பார்க்குறதுக்கு ஒரு வித மாதிரி இருந்தாலும் அதனுடைய தோற்றம் இருந்தாலும் அந்த உள்ளீடு இருந்தால் கூட அந்த முளைக்கக்கூடிய தன்மை எங்கே கெட்டு போகும். அதே மாதிரி தான் அந்த ஞானாசிரியனுடைய திருநோக்கால நம்முடைய சஞ்சித வினை வந்து அழிந்து போகும் அப்படின்னு கண்மமல நீக்கத்தை பற்றி நமக்கு இந்த பாடலில் வந்து எடுத்து சொல்கிறாங்க masters. Yes masters, thank you masters.